செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தகப்பனுமான இறைவா, கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவர், எங்களை பராமரிக்கிறவரே, ஒரு நொடி பொழுதும் எங்களை விட்டு விலகாதவரே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் உறவுகள் மறந்தாலும் எங்களை மறவாமல் நேசிக்கிறவரே, எங்களை ஒரு நொடி பொழுதும் கூட அப்பா உலகத்திற்கும் மனிதருடைய கரத்திற்கும் விட்டு கொடுக்காமல், சத்துருவானவன் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை விட்டு கொடுக்காமல், இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு எங்களை பாதுகாக்கிறவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் உலகத்திற்கும் உலகத்திற்குரிய போராட்டத்திற்கும் எல்லா பலவீனத்திற்கும் எல்லா சோர்விற்கும் எல்லா அசதிக்கும் எல்லா விதமான சத்துருவானவன் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை விலக்கி பாதுகாத்து அப்பா உம்முடைய இரக்கம் உம்முடைய காருண்யம் எங்களை மூடி முத்திரையிட்டு இந்த நாள் முழுவதும் நடத்தினதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாய் கன்னிமரியாளோடு எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு காவல் சமணசுகள் மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீ பரிசுத்த, நீ பரிசுத்த, நீ பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றிருக்கிற எல்லா விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. இந்த ஜபத்தின் வழியாக ஒரு ஒரு நாளும் நீர் எங்களோடு கூட இடைபடுவதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்களை தூக்கி சுமந்து நடப்பதற்காக நன்றி அப்பா. எத்தனையோ பாடுகள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள், இருள் நிறைந்த சூழ்நிலைகள் எங்களை சுற்றி சூழ்ந்திருந்தாலும் உம்முடைய தெய்வீக கரம் எங்களோடு கூட இருப்பதற்காய் எங்களுக்கு முன்பதாக சென்று கரடு முரடான பாதைகளை சமதளமாக்கி கோணல் ஆனவைகளை நேராக்கி இரும்பு தாழ்பால்களை முறியடித்து செப்பு கதவுகளை உடைத்து எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை நீர் கட்டவிழ்த்து விடுவதற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி அப்பா. பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா விண்ணக மன்னக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஆண்டவரே. அப்பா ஒரு ஒரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம் ஐயா. எத்தனையோ பாடுகள் மத்தியிலும் எத்தனையோ வேதனைகள் மத்தியிலும் எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள் மத்தியிலும் ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை அப்பா. உம்முடைய கரம், நீதியின் வலது கரம் எங்களை தாங்கி பிடிக்கிறது. எங்கள் கால் அடி சறுக்கி விழுகிறது என்று சொன்ன பொழுது உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறது, தப்பி த எங்களை தாங்கி எங்களை தப்புவிக்கிறதே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்கள் கண்கள் கலங்கின போது உம்முடைய கரம் எங்கள் கண்ணீரை துடைத்து களிப்பாய் மாற்றுகிறதே, உமக்கு நன்றி அப்பா. தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் எங்களை மறவாதவராய் எல்லா உறவுகளும் எங்களை விட்டு விலகினாலும் ஐயா நாங்கள் எதிர்பார்த்த நண்பர்கள், நாங்கள் எதிர்பார்த்த உறவுகள் எங்களை விட்டு விலகினாலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காய் நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்குவதற்காய் நன்றி. எங்களை விட்டு விலகாத நிழல் போல எங்கள் உயிரோடு உயிராக, எங்கள் மூச்சோடு மூச்சாக இரண்டர கலந்திருப்பதற்காக நன்றி. எங்களை பலப்படுத்தி, எங்களை ஸ்திரப்படுத்தி, எங்களை நிலைநிறுத்துவதற்காக நன்றி அப்பா. எத்தனையோ விதமான ஓ மனிதர்கள் மூலமாக சூழ்நிலைகள் வருவாக சூழ்நிலைகள் எங்களை கீழே விழத்தாட்டச் செய்கிறது. ஆனாலும் கூட மீண்டும் மீண்டும் எங்களை தூக்கி நிறுத்துகிறீரே, உமக்கு நன்றி. எங்கள் பலவீனங்களில் உம்முடைய அருள் எனக்கு போதும், என் பலவீனத்தில் என் வல்லமை பூரணமாய் வெளிப்படும் என்று சொல்லி எங்கள் பலவீனத்தில், எங்களுடைய இயலாமையில், எங்களுடைய சோர்வுகளில் உம்முடைய வல்லமையை, உம்முடைய பலனை வெளிப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. எத்தனையோ பாடுகள், எத்தனையோ பலவீனங்கள் எல்லாம் முடிந்து விட்டது என்ற சூழ்நிலை எங்களுக்கு எதிராக எழுந்தாலும், எத்தனையோ பார்வோனின் படைகள், கோலியாத்தின் படைகள், அமலேக்கிய மோவாபிய படைகள் எங்களுக்கு எதிராய் சூழ்ந்து நின்று எங்களை கீழே விழத்தாட்ட நினைத்தாலும் அப்பா, உனக்கு எதிராக போரிடுவோர்களோடு நான் போரிடுவேன், நீ சும்மா இரு என்று சொல்லி எங்களுக்காய் போராட இறங்கி வருகிறீரே. இனி வரும் இனி காணும் எகிப்தியரை இனிமேல் நீ காணப்போவதில்லை என்று சொல்லி எங்களுக்கு எதிராய் எழுகிற எகிப்தியர்களுக்கு எதிராய் நீர் போராடுகிறீரே. அக்னி ஸ்தம்பமாக, மேக ஸ்தம்பமாக இஸ்ராயல் மக்களோடு உடன் பயணித்த தெய்வம் எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறம் இடப்புறம் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களோடு பயணிக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. யெகோவா ஷம்மாவாய், இம்மானுவேலாய் எங்களோடு கூட நடக்கிற தெய்வமாய், எங்களுள் எங்களோடு இணைந்து வாழ்கிற தெய்வமாய் அப்பா, வாழ்கிறேன் நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள் வாழ்கிறார் என்று பவுலடியார் அறிக்கையிடுவது போல எங்களுள் எங்களுடைய இருதயத்தை உம்முடைய சிங்காசனமாக்கி, எங்கள் உடலையும் எங்கள் உள்ளத்தையும் எங்கள் ஆவியையும் ஐயா உம்முடைய பலிபீடமாக்கி எங்களுக்குள் இரண்டர கலந்திருக்கிறீரே. நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காய் போராட இறங்கி வருகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி அப்பா எங்களை நீர் தாங்கிக் கொள்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா எங்களை காக்கும்படி ஓ உம்முடைய தூதர்களுக்கு திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஏழு வசனத்தின் பிரகாரம் நீர் கட்டளையிடுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா உமக்கு உகந்தவர்களாய் நாங்கள் இருப்பதனால், உம்முடைய அன்புக்கு உகந்தவர்களாய் நாங்கள் இருப்பதனால் எங்களை நீர் பாதுகாக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா ஒரு ஒரு நாள் உம்முடைய வார்த்தை தந்து ஓ எங்களோடு கூட பேசி எங்களை கண்டித்து திருத்தி எங்களுக்கு ஆலோசனை. பாடல் முப்பத்தி ரெண்டு எட்டு வசனத்தின் பிரகாரம் என் கண்களை உன்மேல பதிய வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்முடைய கண்களை, இரக்கமுள்ள கண்களை, அழகான கண்களை எங்கள் மீது பதிய வைத்து அப்பா எங்களுக்கு நீர் ஆலோசனை சொல்லி நடத்துகிறீரே. ஒரு நண்பனை போல அப்பா, ஒரு தாயை போல, ஒரு தகப்பனை போல எங்களுக்கு ஆலோசனை சொல்லி நடத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒரு ஒரு நாளும் இறை வார்த்தை இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான ஓ பட்டயமாகிய உம்முடைய வார்த்தை எங்களுடைய இருதயத்துல பேசி பலவீனப்பட்ட நேரங்கள் எல்லாம், சோர்ந்து போன நேரங்கள் எல்லாம், வழி தவறி அலைந்த நேரம் எல்லாம் எங்கள் பாதைக்கு வெளிச்சமாக, எங்கள் வாழ்க்கைக்கு விளக்காக உம்முடைய வார்த்தையை தந்து எங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா.
இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களோடு கூட பேசுகின்றீர் ஆண்டவரே. அப்பா, இன்றைய காலகட்டத்தில் தாங்கள் செய்யும் தொழிலுக்கு உண்மையில்லாத நேர்மையில்லாத பலரையும் அப்பா நீர் கண்டிக்கிறீர். ஆமாண்டவரே, இதற்கு முக்கிய காரணம் எப்படியாவது பணம் சேர்த்து விட வேண்டும், எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற தவறான எண்ணத்தோடு அப்பா ஒரு உண்மையற்ற நிலையோடு நேர்மையற்ற நிலையோடு பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இன்றைய முதல் வாசகத்திலும் கூட கள்ள தராசுகளை பயன்படுத்தியும் கோதுமைக்கு பதிலாக பதர்களை விற்றும் ஏழைகளை இரு வெள்ளிக்காசுக்கு வாங்கியும் அநீதமான முறையில் தொழில் செய்து வந்தவர்களை தோ இறைவாக்கினர் ஆமோஸ் வழியாக நீர் சாடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். யூதர்கள் ஓய்வு நாளை போன்றே அமாவாசையை முக்கியமான ஒரு நாளாக கருதுகிறார்கள். அன்றைய நாளிலும் அவர்கள் எந்த ஒரு வேலையும் செய்யவில்லை. அதே நேரத்தில் அவர்கள் அமாவாசை கொண்டாட்டத்தின் போது நேர்மையற்ற முறையில் நடந்து கொண்டு லாபம் ஈட்டினார்கள். இவ்வாறு அவர்கள் உம்மை தங்களுடைய பெருமை என வாழாமல் பணமும் செல்வமும் தான் தங்கள் பெருமை என வாழ்ந்தார்கள். இதனால் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று எச்சரிக்கையாக உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நற்செய்தி வாசகத்திலும் கூட முன்மதியோடு செயல்பட்ட வீட்டு பொறுப்பாளர் ஓமையை நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இந்த வீட்டு பொறுப்பாளருடைய தலைவர் அவரை வேலையிலிருந்து நீக்கிவிட முடிவு செய்த பொழுது முன்மதியோடு செயல்பட்டதற்காக தலைவர் அவரை பாராட்டியதும் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அவர் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் நேர்மையின்றி நடந்து கொண்டதை சரியென்று ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கிறதை பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இப்படி நேர்மையற்ற வழியில் செல்வம் சேர்ப்போர் உமக்கு பணிவிடை செய்ய முடியாது, ஏனெனில் பொல்லாரின் வழி அழிவை தரும் என்று சொல்லி திருப்பாடல் ஒன்று ஆறில் நாங்கள் வாசிக்கின்றோம். அப்படியாக அநேக நேரம் அப்பா நாங்கள் அநீதமான முறையில் பொருளிட்டு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறதை ஒரு விசை நீர் எங்களுக்கு உம்முடைய வார்த்தையின் வழியாக உணர்த்தி கொடுக்கின்றீர். எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பேற்பட்ட தவறான முறையில் பணம் ஈட்டி எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் இருதயங்களை காயப்படுத்தி அநேகருடைய அநே அநேகருடைய கண்ணீருக்கு நாங்கள் ஆளாகியிருந்தோம் என்றால் ஒரு விசை எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம், உம்முடைய மன்னிப்பை நாடுகிறோம் ஐயா. அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரித்து, உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் எங்களை சுத்திகரித்து அப்பா அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்து வாழ, ஒவ்வொருவரும் எங்களுடைய சகோதர சகோதரிகள் என்று உணர்ந்து வாழ, இருப்பதை பகிர்ந்து வாழ, உம்முடைய அன்பின் வெளிப்படையாளங்களாக வாழ, உம்முடைய இரக்கத்தின் கருவிகளாக வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. அப்பா உமக்கு பணிவிடை செய்வோருக்கே மீட்பு என்ற வார்த்தையின் பிரகாரம் ஐயா நாங்கள் உமக்கு பணிவிடை செய்யும் பொழுது எங்களுடைய சகோதர சகோதரிகள் அந்த பணிவிடையில் நாங்கள் உம்மை காண்போம் என்ற உணர்வுள்ளவர்களாக எங்கள் அருகாமையில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கிற சகோதர சகோதரிகளுக்கு, துன்பத்தில் இருக்கிறவர்களுக்கு, துயரத்தில் இருக்கிறவர்களுக்கு, கண்ணீரோடு இருக்கிறவர்களுக்கு, வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகளால் நெருக்கப்பட்ட நிலையில் இருக்கிறவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டி அப்பா நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, உலகப்புறமான ஆசீர்வாதத்தை, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை, விண்ணக மண்ணக ஆசீர்வாதத்தை பகிர்ந்து வாழ, அதன் மூலமாய் நாங்கள் உண்மையுள்ள கிறிஸ்தவர்கள், உமக்கு உகந்த கிறிஸ்தவர்கள், பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிற கிறிஸ்தவர்கள் என்பதை இந்த உலகம் காணும்படி அப்பா நாங்கள் ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா.
ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அழிந்து போகும் செல்வத்திற்கு அல்லாமல் அழியாத செல்வமாகிய ஒப்பற்ற செல்வமாகிய பவுலடியார் சொல்வது போல அப்பா ஒப்பற்ற செல்வமாகிய உம்மை சொந்தமாக்கி கொள்ள மற்ற எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லி அப்பா நாங்களும் அறிக்கையிட்டு உலகத்தையும் உலகத்தோடு ஒத்த வாழ்க்கையும் வெறுத்து அப்பா உலகம் தருகிற பெருமையையும் உலகம் தருகிற சுகத்தையும் உலகம் தருகிற மாயையும் உலகம் தருகிற தீமையின் அந்தகாரங்களையும் வெறுத்து சத்துருவானம் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை விலக்கி இரத்த கோட்டைக்குள்ள உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள உம்முடைய வார்த்தை என்னும் வலிமையான கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு பாதுகாத்து கொள்ளும்படி அப்பா உலகமோ உலகத்திற்குரியவையோ ஊன் இயல்புகளோ சிற்றின்பங்களோ அப்பா வார்த்தைக்கு விரோதமானவைகளோ திருச்சபையினுடைய கட்டளைகளுக்கு விரோதமானவைகளோ உம்முடைய நீதி நெறிகளுக்கு உம்முடைய சட்ட திட்டங்களுக்கு விரோதமானவைகளோ எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்களுடைய அர்ப்பண வாழ்க்கையில் அப்பா எங்களுடைய அழைக்கப்பட்ட கிறிஸ்துவ வாழ்க்கையில் எங்களுக்கு எதிராய் நிற்காதபடி எங்களுடைய பரிசுத்தத்தை பாழ்படுத்தாதபடி எங்களுக்காய் நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாங்கள் இன்னும் பரிசுத்தமாய் இன்னும் உமக்கு உகந்த முகையில் அப்பா இன்னும் உமக்கு மகிமை தரக்கூடிய வகையில் இன்னும் கனி கொடுக்கக்கூடிய வகையில் நாங்கள் ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமை எங்களுக்கு தரும்படி எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகளையும் அப்பா எண்ணங்களோடு ஏக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு கவலையோடு கண்ணீரோடு பல்வேறு விதமான பாரங்களோடு சோர்வுகளோடு குடும்ப கஷ்ட நஷ்டங்களோடு அப்பா இந்த ஜபத்தில் இணைந்து கண்ணீரோடு இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. அப்பா என் கண்ணீர் கேட்கப்படவில்லை, என் கண்ணீர் துடைக்கப்படவில்லை, என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்று சொல்லி தனிமையோடு வெறுமையோடும் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில குடும்பத்தாரால தள்ளப்பட்ட நிலையில அப்பா ஒரு ஒரு மகனும் மகளும் அனுபவித்து கொண்டிருக்கிற எல்லா பாடுகள் எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் எல்லா விதமான பாவ தீய நாட்டங்கள் வேறறுக்கப்படுவதாக. உடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகம் ஒவ்வொரு குடும்பத்தின் மீதும் தனி மனித இருதயத்திலும் ஊற்றப்படுவதாக. நீர் நடாத நாற்று என் பரலோக தகப்பனுக்கு பிரியமில்லாத உலகத்திற்குரியவைகள் வேறறுக்கப்படுவதாக. அப்பா உம்முடைய சமாதானம் உடைய சந்தோஷமும் உண்டாவதாக. கணவன் மனைவிக்கிடையே பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவில் உள்ள விரிசல்கள் வேறறுக்கப்படுவதாக. ஜெபிக்க முடியாதபடி குடும்பம் ஆவியில வளர முடியாதபடி குடும்பமாய் அமர்ந்து அப்பா ஜெபமாலை சொல்லி உம்முடைய வார்த்தையை வாசித்து தியானிக்க முடியாதபடி அப்பா சமாதானமற்ற நிலையில கணவன் ஒருபுறம் மனைவி ஒருபுறம் பிள்ளைகள் ஒருபுறம் என்று சொல்லி அப்பா குடி பழக்கத்தினாலும் விபச்சார வேசித்தனத்தினாலும் அப்பா உலக பிரமாண வாழ்க்கை க வாழ்க்கையினுடைய முறைகளினாலும் அப்பா குடும்பங்கள் அறுபட்டு குடும்பங்கள் பிளவுபட்டு இருக்கிற எல்லா நிலைகளிலும் உடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய அபிஷேகத்தை ஊற்றி சுத்திகரிக்கிறோம் ஐயா. உடைய சமாதானம் உண்டாகட்டும். உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு குடும்பத்தையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உடைய பிரசன்னத்தை உடைய வல்லமையும் உணர்வார்களாக. எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் விடுதலை பெற்று இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு.